என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. நம்மளுடைய சிலபஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்திய ஆட்சியல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல பதினஞ்சு கேள்விகள் கேட்போம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த பதினஞ்சு கேள்வியில பர்டிகுலரா இந்த பகுதியில இருந்து மினிமம் மூணுல இருந்து ஐந்து கேள்விகள் உறுதியா கேட்பாங்க. அதுவும் நூறு சதவீதம் உறுதியா கேட்பாங்க. அது குரூப் ஃபோருக்கு மட்டும் இல்லைங்க, குரூப் ஒன்னா இருந்தாலும் சரி, குரூப் டூவா இருந்தாலும் சரி, இல்ல டிஎன்பிஎஸ்சில எந்த ஒரு எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் இந்த பகுதியில இருந்து மூணுல இருந்து நாலு கேள்விகள் ரெகுலராகவே கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆமா, அது என்ன பகுதி அப்படின்னு கேக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து வரைக்கும் குடிமியல்லையும், அதே மாதிரி லெவல்த்து டுவெல்த்தில் அரசியல் அறிவு பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்ற புத்தகத்திலையும் பாக்ஸா கொடுத்துருப்பாங்கல்ல, உங்களுக்கு தெரியுமா? அதை தாங்க ஒருங்கிணைச்சு ஒரு அறுபத்தி எட்டு பக்கத்துக்கு PDF ரெடி பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் டைப்லாம் பண்ணி கொடுக்கல. மேபி இதை நீங்கள் ஒன்லைனராக வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒன்லைனர்னா ஒரு நாற்பது பக்கம் தான், கடகடன்னு அடிச்சு கொடுத்துடலாம். இல்லை நான் இப்படியே கலர் பாக்ஸை வச்சுக்கிறேன்பா, பிரச்சனை இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு வீடியோட எண்டில் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணுல இருந்து அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு நம்ம PROOF காட்டணும்ல, அதெல்லாம் நம்ம கடமை. ஆமாம் ஜாமி, அதுக்கு PROOF என்ன பண்ணியிருக்குன்னா, நீங்கள் எந்த கொஸ்டின் எடுத்தாலும் இது தொடருது, இருந்தாலும் கடைசியாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஸ்டின் எடுத்துப்போம், சரிங்களா? அதில் நூத்தி அறுபத்தஞ்சாவது கேள்வி எடுத்து பாருங்க. டிஎன்பிஎஸ்சி அபிஷியலா ஆன்சர் கீ வெளியிட்டிருப்பாங்க இல்லையா, அதை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தா அதுல நூத்தி அறுபத்தஞ்சாவது கேள்வி எடுத்துக்கிட்டா, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஜனவரி ஒன்பது ஆப்ஷன் சின்னு கொடுத்துருக்காங்க. இது எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்துல குடிமியல் பகுதியில உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல பாருங்களேன், வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னே சொல்லி வச்சிருக்காங்க. அதுல இது பாருங்க, லாஸ்டா ஜனவரி ஒன்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாக்ஸ்ல இருந்து அப்படியே நேரடியா கேட்டிருக்காங்க. சூப்பர் இல்ல? சூப்பர் பா. அடுத்தது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினாலாவது கேள்வி எடுங்களேன். நூத்தி பதினாலாவது கேள்வியில எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா பத்தாம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற யூனிட்ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பாக்ஸ்ல இருக்குங்க. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி நாலுல தான் வந்து பாத்தீங்கன்னா செம்மொழி அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. அதுல தமிழ் பிராக்கெட்ல பாருங்களேன் ரெண்டாயிரத்தி நாலு அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க.
ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஸோ இது டைரக்டா கலர் பாக்ஸ்ல கேட்டிருக்காங்க. இதுல நிறைய ரிப்பீட்டடாகவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி இது பாருங்களேன், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே, இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல நூத்தி பதினாலாவது கேள்வி படிச்சாச்சு. இப்போ அப்படியே நீங்க என்ன பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எடுத்துங்க, அதுக்கு முன்னாடி, சரிங்களா? அதுல நூத்தி தொண்ணூறாவது கேள்வி பாருங்களேன். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீழ்கண்ட கீழ்கண்ட மொழிகளை செம்மொழி தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில வரிசைப்படுத்துக அப்படின்னு சமஸ்கிருதம், தெலுங்கு, மலையாளம், தமிழ் அப்படின்னு ஆர்டரை மாத்தி கொடுத்துட்டாங்க. அதுவும் இதே கலர் பாக்ஸ் பாருங்க, அப்படியே அச்சு அசராத அதே கலர் பாக்ஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல தமிழ் மொழிக்கு எப்ப செம்மொழின்னு கொடுத்தாங்கன்னு கேட்டாங்க ஆண்டு. இதுல ஆர்டரா கேட்டிருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா முதல் வந்து தமிழ் இருக்கு, அதுக்கப்புறம் சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் பிரகாரம் பார்த்தா நாலு ஒன்று ரெண்டு மூணு தான் ஆன்சர். சரிங்களா? பாருங்க, இது ரிப்பீட்டட் கொஸ்டின், அதுக்காக தான் சொன்னேன். சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா இன்னும் ஒரு கொஸ்டின், நூத்தி பதினைந்தாவது கேள்வி எடுத்துங்க. இதுல இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல மனித உரிமை உரிமை நாள் கொண்டாடப்படுவது டேஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நைன்த் நியூ புக்ல வந்து பாத்தீங்கன்னா இதே கலர் பாக்ஸ்ல அழகா உங்க பாருங்களேன், ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பத்துல வந்து மனித உரிமை ஆண்டாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப டிசம்பர் பத்து ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இது கலர் பாக்ஸ். அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஜெக்ட், இந்திய ஆட்சியல் அப்படின்ற சப்ஜெக்டுக்கு மட்டுமே நம்ம கலர் பாக்ஸ்ல மூணுல இருந்து நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. இதே மாதிரி புவியியல் எடுத்துக்கிட்டா அதுல கன்ஃபார்மா ஒரு கலர் பாக்ஸ் வந்து கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி கலர் பாக்ஸ் படிக்கிறது மூலமாவே நம்மளால பதினஞ்சுல இருந்து இருபது கேள்விகள் வரைக்கும் எடுக்க முடியும் ஜிஎஸ் பகுதியில. புரியுதுங்களா? மினிமம் பதினஞ்சு கன்ஃபார்மாக வரும். ஓகேங்களா? ஸோ அதற்கு ப்ரூஃபே நான் ஒரு யூனி ஒரு யூனிட்டு காமிச்சிட்டேன். சரிங்களா? ஸோ நாங்கள் எந்தெந்த யூனிட்ல இந்த கலர் பாக்ஸ்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்ற லிஸ்ட் அவுட்டும் கொடுத்துட்டேன். டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் வந்து மொத்தம் பன்னெண்டு யூனிட் இருக்குது, அதில் இருந்தோம். அதுக்கப்புறம் லெவல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் ஒரு பதினஞ்சு யூனிட் இருக்குது. அதுவும் டென்த்து புக்கில் அஞ்சு யூனிட் இருக்குது குடிமியல் பகுதியில். நைன்த்து புக்கில் ஒரு அஞ்சு யூனிட் இருக்குது. எயித்து புக்கில் ஒரு ஆறு யூனிட் இருக்குது. செவன்த்து புக்கில் ஒரு ஆறு யூனிட்டு, சிக்ஸ்த்து புக்கில் ஏழு யூனிட்டு. இவ்வளோ தான் குடிமை, அதாவது இந்திய அரசியலமைப்புக்கு நம்ம புத்தகத்தில் இருக்கிற யூனிட்டோட லிஸ்ட்டு.
இதில் இருக்கிற கலர் பாக்ஸ் தான் அழகாக உங்களுக்கு கொடுத்தாச்சு. சரிங்களா? ஸோ மறுபடியும் நான் தெளிவாக சொல்கிறேன், மேபி உங்களுக்கு வந்து இதுக்கு ஒன்லைனர்ஸாக கொடுத்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா சொல்லுங்கள், ஒன்லைனர்ஸாக ரெடி பண்ணி தாரோம். இல்லை ஓகே ப்ராப்ளம் இல்லை, இதுக்கு பதிலாக நீங்கள் ஒன்லைனர்ஸ் டைப் பண்ணுறதுக்கு பதிலாக வேற ஏதாவது சப்ஜெக்ட்டுக்கு இந்த மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அடுத்ததாக என்ன டாபிக் வேணும் அப்படின்றதும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, கண்டிப்பாக போட்டு விட்ருவோம். சரிப்பா, இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுறேங்க. நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ஆட்சியில் வந்து சிலபஸ் வைஸாக ஒன்லைனர் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ரெண்டு ஒன்லைனர்ஸ் கொடுத்து முடிச்சாச்சு. இன்னும் ரெண்டு கொடுத்தா யூனிட்டே கம்ப்ளீட் ஆயிடுது. அதை படிச்சாவே போதும். அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் வந்து அதுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் சொல்லி இதே மாதிரி ஜிஎஸ்லையும் கொடுங்க, பாக்ஸ் கொடுங்க, அதை நாங்கள் ஈஸியாக படிச்சிருவோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதால தான் நாங்கள் திடீர்னு இந்த பாக்ஸ் பிளான் கொண்டு வந்தோம். சரிங்களா? ஏன்னா நாங்கள் அப்புறம் வந்து ஏன் சார் குழப்பறீங்க, ஒன்லைனர் தானே கொடுத்தீங்க, திடீர்னு ஏன் பாக்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அதுக்கு தான் நான் ஃபைனலாக அதுக்கான தெளிவும் கொடுத்துட்றேன். சரிங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் போய் அந்த கமெண்ட் பாக்ஸில் கூட பாருங்கள். ஸோ எங்களுக்கு பாக்ஸ் கொஷின் கொடுங்கன்னு சொன்னதால சரி நடுவில் இதையும் கொடுத்துருவோம், ஒரு முறை ரீட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்றதுக்காக இதை கொடுத்துருக்கோம். இதுக்கு மாதிரி அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வேணும்னாலும் சொல்லுங்க. இப்போ ஆறு யூனிட் இருக்குல்ல, ஆறு யூனிட்டுக்கு எங்களுக்கு வேணும் பாக்ஸ்னா எந்த யூனிட்டுக்கு வேணுன்றத சொல்லுங்க, அதையும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்றோம். சரிங்களா? ஸோ நமக்கு தேவை வரக்கூடிய குரூப் ஒரு எக்ஸாம்ல நமக்கு ஒரு வேலை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? சரிப்பா, இப்போ இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னா இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப் லிங்க்ல இருக்குன்னு சொன்னல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதியிருப்பேன், P D F அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் பெருசாலாம் இருக்காது. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும், பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பேஜ் நம்பர் அதிகமாகலாம் பார்க்காதீங்க, ரொம்ப கம்மி தான். சரிங்களா? ஒரு நாற்பது பக்கம் தான் இருக்கும் படிக்கிற மாதிரி. ஏன்னா நீங்களே பாருங்கள், எல்லாம் பாக்ஸ் தான் இருக்குது. சரிங்களா? Right, bye brother and sister.